Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கவுன்சிலிங் செஷன் தான் வந்து அப்பாவோட பார்க்க போறோம். ரொம்ப நாள் வந்து இப்ப கவுன்சிலிங் செஷன் வந்து போட்டுட்டு இருக்கோம். நீங்க அநேகர் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஒரு டாபிக் வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அநேகர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி முன்னாடி என்னுடைய ஜபங்களுக்கு வந்து ஆண்டவர் உடனே உடனே கேட்டு பதில் கொடுத்தாரு. ஆனா இப்ப வந்து நானும் இப்பவும் அதே மாதிரிதான் ஜெபம் பண்றேன், ஆனா எனக்கு அந்த அளவுக்கு பதில் சரியா கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. உங்ககிட்ட நிச்சயமா அந்த மாதிரி கவுன்சிலிங் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி வர்றவங்களுக்கு நீங்க எப்படி கவுன்சிலிங் கொடுப்பீங்க? இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம்.
இது வந்து நல்ல கேள்வி தான். இது உண்மையிலே நல்ல கேள்வி. நானும் ஆரம்ப காலத்தில் ரொம்ப சிந்திச்சு பார்ப்பேன். ரொம்ப வேண்டியவங்க நான் நம்மகிட்ட ஜெபிக்கிறவங்களுக்கு நாம் என்ன செய்வோம்னா, இப்போ ஊழியர்கள் பொதுவாகவே உத்தரவாதத்தோடு அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. சரி, அந்த அவங்களால ஜெபிக்க முடியலைன்ட்டு அந்த உத்தரவாதத்தை நம்ம கையில் கொடுக்காங்க. ஸோ நம்ம அந்த கருத்தை நம்ம செய்யணுங்கிறதுக்காக நம்ம அதை ஜெபிக்க போகிறோம். ஆனால் ஏன் ஏன் வரமாட்டுக்கு அப்படின்னு கேள்விக்கு நான் முன்னால் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். யோசிச்சு பார்த்து தான் ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொன்னது, அதாவது எந்த சிறிய காரியமாக இருக்கலாம், ஜெபத்துக்கு பதில் கிடைச்ச உடனே சின்னதாக இருக்கலாம் பெருசாக இருக்கலாம், ஆனால் உடனே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். உடனே மகிமைப்படுத்தணும், அதில் முக்கியம் இல்லை.
சரி.
மகிமைப்படுத்துகிற விஷயத்துல மட்டும் நம்ம கம்மியாகிறனால தான் இந்த அடுத்தடுத்த பகுதிக்கு அது போக முடியலை. இப்போ ஆண்டவரை நல்லா மகிமைப்படுத்தணும். ஒரு சாதாரணமாக இப்போ ஊழியக்காரங்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஊழியக்காரங்கிட்ட வந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் சொல்கிறது கிடையாது.
ஆமா, எங்க அப்பா வந்து இந்த அவங்க தான் எல்லாம் அந்த ஃபோன் இதெல்லாம் டீல் பண்ணுவாங்க. அப்ப நிறைய பேரு வந்து prayer ரெக்வஸ்ட் வரும் நிறைய. அதுக்காக வந்து அவங்க சொல்லும் போது வந்து அதிகம் பாரப்பட்டு ரொம்ப அழுகையோட அந்த மாதிரி வாய்ஸ் அனுப்பியிருப்பாங்க. அதுக்காக வந்து இவங்களும் பாரப்பட்டு ஜெபம் பண்ணியிருப்பாங்க. இங்க உள்ள எல்லாத்துக்கும் அதை தெரியப்படுத்துவாங்க. நாங்களும் அதை ஜெபம் பண்ண வைப்போம். ஆனா அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு வாய்ஸ் நோட் கூட வராது. அதாவது அதுக்காக prayer ரெக்வஸ்ட் வரும்போது ஒரு 10 நிமிஷம் அனுப்புன ஒரு வாய்ஸ் நோட்டு, அது நடந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்னதா ஒரு நிமிஷம் கூட பாஸ்டர் இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணியிருந்தேன்.
ஒரு டைப் பண்ணி கூட பண்றது கிடையாது.
அது அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 60% பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. 40% பேர் தான் வந்து அடுத்து சாட்சியா சொல்றாங்க. அப்ப வந்து எங்க அப்பா வந்து அநேக நாள் வருத்தப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரி சொல்றேன், இது நடந்துருச்சு, ஆனா நமக்கு இது சொல்லவே இல்லை அப்படின்னு. ஆனா நடந்ததே எங்களுக்கு எப்ப தெரியும்னா, அதுக்கடுத்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பாத்தீங்களா, அப்ப திருப்பி வந்து வருவாங்க. அப்ப அதுல சைட்ல வரும், ஃபர்ஸ்ட் நீங்க அன்னைக்கு ஜெபம் பண்ண சொல்லியிருந்தேன், இது இப்ப நடந்துருச்சு, ஆனா இப்ப எனக்கு இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு.
ஆமா, அது வெறும் thanks மட்டும் சொல்றது கிடையாது. Thanks மட்டும் சொல்றது நன்றி. ஆனா அதை ஒரு பேச்சுவாக்கில் இது ஒரு நன்றி, ஆனா இப்போ எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து இது நான் ஒரு 2-3 சம்பவம் கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
ஒரு பொண்ணு, வாலிப பொண்ணு. அந்த வாலிப பொண்ணு வந்து அவங்க அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த அண்ணன் கூட இதுக்கும் வேலை பார்க்க, அந்த இடத்துல வேலை பார்க்கணும்னு சொல்லி
ம்.
அந்த அம்மா அந்த பிள்ளை கூட இருக்கு. கிட்டத்தட்ட 3 மாசம் வேலை கிடைக்கல.
ம்.
அந்த 3 மாசத்துல 2 மாசம், 1 மாசம் விட்டுட்டு 2 மாசமா டெய்லி எனக்கு வந்து ஃபோன் பண்ணும், மெசேஜ் கொடுக்கும், வாய்ஸ் கொடுக்கும், எப்படியாவது பாஸ்டர் எனக்கு வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கணும்.
ம்.
அவன் வேலை கிடைக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஒரு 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 20 நாள் எனக்கு எந்த தகவலுமே வரலை, எந்த தகவலுமே வரலை.
ம்.
உடனே நானே அந்த இதுக்கு வாய்ஸ் கொடுத்து எனக்கு ஃபோன் பண்ணுமா அப்படின்னு அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுச்சு. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, என் பாஸ்டர் எனக்கு வந்து வேலை கிடச்சிச்சு, அதுவும் அமெரிக்காவில் வேலை கிடச்சிச்சு, நல்ல வேலை, எனக்கு வந்து அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய வேலை எனக்கு கிடச்சிச்சு.
ம்.
ஆண்டவருக்கு நன்றி தான், நன்றி தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா நீ உடனே சாட்சி சொல்லு, நீ ஆண்டவரை மகிமைப்படுத்து அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை தான் இது, பாஸ்டர் இது முக்கியம் இல்லை, இது முக்கியம் இல்லை பாஸ்டர், இதை விட இன்னும் அடுத்தடுத்து நிறைய சாட்சி சொல்ற மாதிரி நிறைய இருக்கு, மொத்தமாக நான் சாட்சி சொல்லுவேன். நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், என்ன பொண்ணு மாதிரி தான், என் பொண்ணு மாதிரி தான், பாப்பா நீ இன்னைக்கு வேலை கிடைச்சிருச்சு உனக்கு, இதில் நீ சாட்சி சொல்லணும்னா அடுத்து திருமணம் ஆகும், நீ அதில் சாட்சி சொல்ல மாட்ட. அடுத்து குழந்தை பிறக்கிறதுக்காக ஜெபம் பண்ணுவேன், அதில் சாட்சி சொல்ல மாட்டேன். அடுத்து குழந்தைக்கு ஸ்கூலில் சேர்க்கணும்ப, அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளரணும்ப, அந்த பிள்ளை கல்யாணம் முடிக்கணுங்க, வேலை வாங்கணும், வீடு வேணுங்க, சொத்து வாங்கணுங்க, சுகம் வாங்குங்க, சாகுற வரைக்கும் உனக்கு வேண்டுத விண்ணப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், சாகுற வரைக்கும் வேண்டுத விண்ணப்பம் வந்துட்டே இருக்கும். இப்போ நீ என்னைக்கு தான் சாட்சி சொல்லுவ,
கரெக்ட்.
ஆண்டவருடைய நாமத்தை என்னைக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பிள்ளைக்கு உண்மையில ரொம்ப துக்கமாக இருந்தது. நான் இன்னை வரைக்கும் அந்த பிள்ளை சாட்சி சொன்னதான் எனக்கு தெரியலை, ஆண்டவருக்கு சொன்னாதான் நமக்கு சொன்னாங்களான்னு இது வரைக்கும் தெரியல. ஆனால் நான் சொன்ன அந்த காரியம் அந்த பிள்ளைக்கு ரொம்ப துக்கமாக இருந்தது.
ம்.
துக்கமாக இருந்ததுனால அந்த ஐஸ்வர்யான ஒரு பையன் இருந்தான்ல, அவன் மாதிரி துக்க மனதோடு விலகி போயிட்டான் அப்படின்ன மாதிரி அந்த பிள்ளை அப்படியே கொஞ்சம் விலகி வந்துடுச்சு.
ம்.
அப்போது ஒரு மனிதனுக்கு வந்து அதாவது நன்மைகள் வந்து நிறைய வாழ்க்கையில தேவைப்படுது. ஒவ்வொரு சீசன்ல தேவைப்படுது.
தேவைப்படும், கண்டிப்பா தேவைப்படும்.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் ஆசீர்வாதம் தேவை இருக்கு. அந்த ஆசீர்வாதத்தை கிடைக்க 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 ஆண்டவர்கிட்ட மகிமைப்படுத்தணும்.
நன்றி சொல்லணும், மகிமைப்படுத்தணும்.
ஆமா, அது வந்து நம்ம ஊழியர்கள் ஆகிய அப்போ ஊழியர்களுக்கும், ஏன்னா உங்களால நேரடியா ஆண்டவர்கிட்ட தொடர்பு கொள்ள முடியலன்ட்டு தான் நீங்க ஊழியர்கிட்ட வர்றீங்க.
prayer சப்போர்ட்டுக்கு வர்றீங்க.
அப்போ ஆமா, அந்த ஊழியர்கள் ஜெப விண்ணப்பத்தை ஏறெடுத்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. அந்த ஆசீர்வாதம் மனப்பூர்வமாய் வரணும். உங்களுக்கு உத்தரவாதத்துல, உங்க ஆத்மாக்கு உத்தரவாதத்தில் ஊழியக்காரங்க இருக்கனால அவங்க ஜெபிக்கிறாங்க, செய்றாங்க. ஸோ அந்த ஊழியக்காரங்களுக்கும் நீங்க வந்து ஒரு நன்றி சொன்னாதான், நீங்க ஜெபித்ததுக்கு நன்றி சொன்னாதான் அவங்க அடுத்தடுத்து ஜெபிக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். இதே
ஏன்னா இப்போ பிரச்சனையில இருக்கிற நேரம் வந்து நீங்க அழுது அழுது வந்து 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இது வாய்ஸ் கொடுக்குறீங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணீங்க 1 மணி நேரம். அது நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு இது நடந்துருச்சுன்றதையாவது ஒரு, அதுதான் ஒரு மனிதாபிமானம்.
ம்
அது வந்து எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு இது. நடந்துருச்சுன்ற ஒரு விஷயத்தையாவது தெரியப்படுத்தணும்ல.
ம்
அது நான் எனக்கு இதுவும் ஒரு துக்கமா ஒரு இருந்த ஒரு சம்பவம் ஒண்ணுதான். முன்னாடி ராம்நாட்ல இருக்கப்ப அப்ப வந்து ஒரு அக்கா வந்து அடிக்கடி வந்து வருவாங்க சபைக்கு வந்து. அந்த டைம் வந்து எப்படின்னா, அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப அதிகமா போராடி இது பண்ணோம். அப்புறம் வந்து அவங்க கணவர் வந்து வேற அவர் சபைக்கு போவாரு. அதனால அவங்க அந்த டைம் வந்து அந்த சபைக்கு போக ஆரம்பிச்சாங்க. சரி இருந்தாலுமே இவங்க வந்து வருவாங்க, சரி டைம் கிடைக்கிறப்ப வருவாங்க. நாங்க எல்லாருமே ஊக்கமா ஜெபம் பண்ணுவோம். அவங்களுக்காக சகோதரிகள் ஜெபம்னு ஒண்ணு நடக்கும். அதுல வந்து ரொம்பலாம் ஊக்கமா ஜெபம் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க எல்லாரும் முடிஞ்சதுக்கு அப்புறம், நீ இப்படிலாம் பண்ணுங்க நிச்சயமா நடக்கும்.
ம்
ஏன்னா அந்த டைம்ல வந்து அவங்க ரொம்ப அவங்க கணவர் வந்து அவங்கள பிரிஞ்சு போற மாதிரி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி அவங்க வீட்டுல ப்ரெஷர்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு தருணம் எல்லாமே நடந்துச்சு. இவங்களும் வேற அங்க போயிட்டாங்களா அவங்க கணவருடைய சேர்ந்து. அதனால எங்களுக்கு அடுத்து அவங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியல. ஆனா எல்லாரும் ஜெபத்துல வச்சோம். ரொம்ப நாள் கழிச்சு தெரியுது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பையன் பிறந்திருக்கான்னு.
ம் ம்
ஆனா அந்த நியூஸே அந்த அக்கா யார்ட்டையும் சொல்லவே இல்லை. சரி இத்தனை பேர் நமக்காக ஜெபம் பண்ணாங்களே, அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி அது இந்த பாஸ்டர் அம்மாட்ட அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்களுடைய அங்கலாய்ப்புல அவங்க எல்லார்ட்டையும் பேசினவங்க தான்.
ம்
எனக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த மாதிரி என் கணவர் ரெண்டா கல்யாணம் பண்ணிடுவாரோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு அப்படிலாம் சொன்னவங்க தான். ரொம்ப அழுது எல்லாரும் அங்க ஜெபம் பண்ணவங்க தான். அட்லீஸ்ட் யாருக்கா ஒரு ஆளுக்கு, நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல தேவையில்ல, ஒரு சபைன்னா ஒரு ஆளுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, எல்லாரும் ஜெபித்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிருங்க, என் சார்பா நன்றி சொல்லிருங்க அப்படின்னு சொன்னாதான் அது வந்து நமக்கு வந்து அந்த இதை கேட்கும் போது சந்தோஷமா இருக்கும். சரி பரவாயில்ல ஆண்டவர் வந்து பெரிய அற்புதம்.
ம்
அது உண்மையாமே எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்
என்னைக்கே ஒரு நாள் யதார்த்தமா வந்து எப்படியோ போன்ல ஏதோ ஸ்டேட்டஸ் பாக்குறப்பயோ எதுலயோ தான் தெரியுது அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை இப்ப கொஞ்சம் வளர்ந்து இருக்கிறதும் அது வந்து இப்பதான் தெரியுது.
ம்
ஆனா prayer ரெக்வஸ்ட்ல பாத்தீங்கன்னா அவங்க பேர் வந்து இன்னும் இருக்கும்.
இன்னும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
<laughs> அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க.
ம்
யார் யாருக்கு நீங்க prayer ரெக்வஸ்ட் கொடுத்தீங்களோ அவங்க அது உங்களுக்காக உத்தரவாதத்தோட கண்டிப்பா பண்ணுவாங்க.
ம் அவங்களுக்கு தகவல் சொல்லணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, உங்களுக்காக ஜெபித்தவங்களுக்கு நன்றி சொல்லுங்க.
மொத ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அதான் ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துங்க.
நான் இன்னும் கூட ஒரு உதாரணமா நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். தேவைக்கு மாத்திரம் இயேசு கிறிஸ்துவையோ நீங்க ஊழியர்களையோ அல்லைன்னா உங்களுக்கு ஜெபிக்கிறதான பாரப்பட்டு ஜெபிக்கிறதான விசுவாசியோ சகோதரர்களோ சகோதரியோ தேவைக்கு மாத்திரம் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து ஒரு வேலைக்காரங்க மாதிரி தான் நான் சொல்றேன், வேலைக்காரங்க மாதிரி.
prayer சப்போர்ட் பண்றவங்கள.
ஆனா இயேசு கிறிஸ்து என்ன செய்வாருமா, நம்மளோடு கூட போஜனம் பண்ணும்படியாக விரும்புவார். அவர் நம்ம அந்த குடும்பத்துல ஒரு ஐக்கியமா இருக்கணும், நான் அந்த குடும்பத்து தலைவராக இருக்கணும் அப்படின்னு அவர் நினைப்பார். ஸோ அந்த அந்த ஒரு இருதயத்துல அவங்க ஒரு அன்பை செலுத்தணும், நம்மளோடு கூட நல்லா பழகணும் பேசணும் அப்படின்னு தான் இயேசு கிறிஸ்து நினைப்பார் எப்பவுமே. ஆனா அவரை வந்து நம்ம எப்பவுமே வீட்டுக்கு ஓரத்துல வெளியே வைக்கிற சாதாரணமா நம்ம வேலைக்கு வைக்கிறதான ஒரு ஆள்கிட்ட சொன்னோம்னா நம்ம சொல்ற வேலையை செஞ்சு கொடுக்கறதான ஒரு வேலையாள் மாதிரி நம்ம நினைக்கிறோம். அப்படிதான் நம்ம நினைக்க அந்த மாதிரி ஒரு தவறு எதுவும் யாரும் பண்ணிடாதபடிக்கு நீங்க வந்து எந்த சின்ன காரியமா இருந்தாலும் தான் பெரிய காரியமா இருந்தால் தான் ஆண்டவருக்கு நல்லா நன்றி சொல்லி நன்றி நன்றி சொல்லி பழகிட்டீங்கன்னு வைங்களேன். நன்றி சொல்லி பழகிட்டீங்கன்னா அடுத்த அடுத்த ஆசீர்வாதத்தை நீங்க தாராளமா பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தடுத்த ஆண்டவருடைய நம்ம ஊழியக்காரங்களும் மற்றவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்காக சந்தோஷத்தோடு ஜெபம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
துக்கத்தோடு ஜெபம் பண்ணா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்காது. அதுக்காக தான்.
உண்மையாமே எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏசப்பா வந்து அந்த நன்றியை விரும்புறாரு. நம்ம அவர் விரும்பல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் 10 பேருக்கு சுகம் கொடுத்து கடைசியில ஒருத்தர் மட்டும் வர்றப்ப ஆண்டவர் சொல்லுவார், ஏன் இந்த அந்நியன் தான் எனக்கு நன்றி சொல்ல வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்ப வந்து அவருக்கு ஒரு துக்கமா தான் இருக்கும். அதுக்கு அடுத்து இப்ப அந்த 9 பேர் ஏதோ ஒரு தேவைக்கு அவர் திருப்பி வந்தாலும் அவர் திருப்பி செய்யதான் போறாரு, இல்ல நாங்க சொல்ல. ஆனா திருப்பி அவங்க அந்த ஒரு ஏதாவது டெஸ்டிங் கொடுத்து இல்லைன்னா இவன் திருப்பி எப்படி நன்றி நமக்கு சொல்லுவானா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த இருதயத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நன்றி சொல்லுவார். அது அந்த அற்புதத்தை செய்வார். நிறைய நடந்திருக்கு இந்த மாதிரி. ஏன்னா அப்பா சொன்ன மாதிரி நம்ம ஒவ்வொரு லெவலுக்கு போகும்போது நமக்கு ஒவ்வொரு அற்புதங்கள் நிச்சயமா தேவைப்படும். பிறந்ததுல இருந்து நம்ம சாகும் வரைக்கும் நம்ம ஆண்டவர் கரத்துல இருந்து நம்ம ஏதோ ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம்.
ஆமா, அதான் ஏதோ ஒரு தேவைகள் விண்ணப்பங்கள் நடந்துகிட்டே இருக்கும் நம்மளுடைய. ஏன்னா ஆண்டவர் தான் நம்ம நடத்த போற ஒவ்வொரு விஷயத்திலும். ஆண்டவருடைய கிருபையோ ஆண்டவருடைய வல்லமையோ ஆண்டவருடைய பிரசன்ஸ் இல்லாமல் நம்மளால வாழ முடியாது. அப்போ ஆண்டவர் செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னால் நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தேவன் நமக்கு பெரிய நன்மைகள் நமக்கு தருவார்.
அது மாதிரி நம்ம செலுத்தின பொருத்தனையிலும் நம்ம அந்த துக்கத்து நேரத்தை நம்ம சொன்ன பொருத்தனையை கூட நம்ம நிறைவேற்றணும்.
அதையும் கூட நிறைவேற்றணும், அதான் முக்கியமானது.
அதுக்கடுத்து நம்ம யோசிக்க கூடாது. அந்த மாதிரி ஆண்டவருக்கு மகிமை.
நம்ம ஆர்வத்துல வந்து நிறைய பேர் அதை சொல்லுவாங்க. இந்த வேலைக்கு உள்ளவங்க நிறைய பேர் யார்கிட்ட சொல்லுவாங்க, பாஸ்டர் நான் வேலை மட்டும் கிடைச்சிச்சுன்னா 2 மாச சம்பளம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உடனே சொல்லுவேன், அப்படி எதுவும் பொருத்தனை பண்ணாதீங்க, தயவு செய்து அப்படி எதுவும் பண்ணிவிடாதீங்க.
ஆர்வத்துல பண்ணா நீங்க செலுத்துற மாதிரி இருந்தா பண்ணுங்க.
செலுத்துற மாதிரி இருந்தால் செய்யுங்க. ஏன்ட்டு சொன்ன அத்தனை பேர். ஆனால் நிறைய பேர் அப்படி அந்த மாதிரி செஞ்சுட்டு ரொம்ப துக்கப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏன்னா அது செய்ய முடியாத காரியம். 2 மாசத்துக்கு சேலரி கொடுக்கறதா இருந்தால் அதுக்கு கணவர் ஒத்துழைக்கணும், இல்லைன்னா அவங்க பேரண்ட்ஸ் ஒத்துழைக்கணும், மற்ற இருதயம் ஒத்துழைக்கணும், மற்ற காரியம் எல்லாம்.
மனசு பக்குவப்படணும்.
அப்போ பொருத்தனை பண்ணும்போதே யோசிச்சு பண்ணுங்க, யோசிச்சு பண்ணி செலுத்துங்க, அதான் நல்லதா இருக்கும்.
கரெக்ட். ஏன்னா இது வந்து அநேகர் கேட்கிற கேள்வி. இதுக்கு உண்மையாமே நானுமே இந்த டாபிக் வந்து எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது நானுமே நிறைய நான் பார்த்திருக்கேன், இந்த சம்பவத்தை நான் நிறைய பார்த்திருக்கேன். இதற்கான பதில் நீங்க வந்து பெற்றிருக்கீங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு இது மாதிரி ஒரு கவுன்சிலிங் வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.